ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி வறுவல், அப்புறம் அதோட பெஸ்ட் காம்போவான முட்டை கொத்து பரோட்டா வீட்டிலேயே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். வீட்டிலேயே நாட்டுக்கோழியை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். நாட்டுக்கோழியை அறுத்ததுக்கப்புறம் அது மேலே இருக்க முடியெல்லாம் சுத்தமாக பிடுங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் தீயில வாட்டிக்கணுங்க. பத்து நிமிஷங்கிறதே அதிகமான டைம் தான். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வாட்டினீங்கனாலே போதுமான அளவாக தான் இருக்கும். நிறைய நேரம் வாட்டினோம் அப்படின்னா கறியோட தோல் பகுதியிலேருந்து எண்ணெய் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். சமைக்கும்போது கறியில் தீஞ்ச வாசனை வர ஆரம்பிச்சிடும். வாட்டும்போது நெருப்பு கறியோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி வாட்டிக்கணும். கோழியை தீயில வாட்டும்போது அதோட மூக்கு பகுதியில் இருக்க தோலையும் முழங்காலுக்கு கீழே இருக்க தோலையும் கையால் உருவுனா வந்துருங்க. அதை மறக்காமல் தீயில வாட்டும் போதே எடுத்துடலாம். அதை நம்ம வந்துட்டு கறியில் யூஸ் பண்ண முடியாது, அதனால் வாட்டும் போதே எடுத்துடலாம். இப்போது நம்ம கோழியை தேவையான அளவு வாட்டிட்டோம். அடுத்து கோழியோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மஞ்சள் தூளை கோழியோட உடம்பு ஃபுல்லாக பூசிக்கலாம். நம்ம கோழியை தீயில வாட்டும் போதே கோழியோட தோலில் இருக்க பூச்சி, பேன், அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கிருமிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இறந்துடும். அதோட நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா பூசும்போது கோழியோட தோல் நல்லா சுத்தமாயிடும். ஓரளவுக்கு ஃபுல்லாக பூசினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். நம்ம பூசியிருக்க மஞ்சத்தூள் எல்லாம் சுத்தமாக போகிற மாதிரி தண்ணியில் கழுவிக்கலாம். அதுக்கடுத்து கோழியோட குடல் பகுதியை கோழியிலேருந்து எடுத்துட்டு கோழியை நல்லா நறுக்கி நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு கறி சமைக்க பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுட்டோம். நமக்கு தேவையான அளவு கறி ரெடி ஆயிடுச்சு. அதிலிருந்து நம்ம நாட்டுக்கோழி வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம நாட்டுக்கோழி வறுவலுக்காகவும் கொத்து பரோட்டா செய்கிறதுக்காகவும் மூணு பெரிய தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சுலேருந்து ஏழு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப, ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு இதெல்லாம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இப்போது நாட்டுக்கோழி வறுவல் செய்ய ஒன்றரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். இந்த கறியை மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சுட்டு கறி வெந்ததுக்கப்புறம் அதோட தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி இதோட சேர்த்து குழம்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிடைக்கிற கறியை வச்சு நம்ம நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஐம்பதுலேருந்து நூறு எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிட்டு அது காஞ்ச உடனே அதோட கடுகு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிட்டு அது நல்லா வணங்கின உடனே நம்ம வச்சுருக்க கறியை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட கறியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சள் தூள், அதோட ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு கறி நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு கறியை வேக வச்சுக்கலாம்.
நாட்டுக்கோழியில் இருக்க தண்ணி இல்லாமல் இப்போ நல்லா சுண்டிடுச்சு. ஆனால் இன்னமும் நாட்டுக்கோழி சரியாக வெந்திருக்காது. ஏன்னா நாட்டுக்கோழி வேகிறதுக்கு நமக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். அதனால் அரையிலேருந்து ஒரு லிட்டர் தண்ணி வரைக்கும் கறியோடு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் வரைக்கும் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கறி ஓரளவுக்கு வெந்துடும். கறி வேகிறதுக்குள்ளே நம்ம நாட்டுக்கோழி கறி குழம்புக்கு தேவையான பொட்டுக்கடலை தேங்காய் மிக்சரை ரெடி பண்ணிக்கலாம். பெரிய தேங்காயில் அரை மூடி தேங்காய், ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை, ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் கறி மசால் சேர்த்துட்டு ஒரு நானூறுலேருந்து ஐநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சரை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம். கறி ரெண்டு விசில் விட்டு ஏர் போன உடனே மூடி கழட்டிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை தேங்காய் மிக்சரை அந்த கறியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறியோடு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வேக வைக்க போகிறோம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு அதோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். பொட்டுக்கடலை தேங்காய் மிக்சர் ஆட் பண்ணோம் அப்படின்னா அடிக்கடி பொங்கி வரும். அதனால் பக்கத்தில் இருந்து பொங்காத மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு தேங்காய் பொட்டுக்கடலை மிக்சர் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கொதிக்க ஆரம்பித்த உடனே தேங்காய் பொட்டுக்கடலையோட பச்சை வாசம் போன உடனே ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் நாட்டுக்கோழி கறி குழம்பு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கிடச்சிருக்க கறியை வச்சு தான் வறுவல் செய்ய போகிறோம். ஒரு வாணலையில் நூறு எம்எல் கடலெண்ணெய் விட்டு அது காயட்டுன்ட்டு கொஞ்சம் வரமிளகாத்தூள், கடுகு, ரெண்டு வரமிளகா, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி, அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே அதோட ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் கறி மசால் சேர்த்து அதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும்ன்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி கறி குழம்பு நாலு கரண்டி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா ஃப்ரை ஆன உடனே கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க கறியை நல்லா போட்டு கிளறிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறிட்டோம் அப்படின்னா நமக்கு கிரேவியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வறுவல் ரெடி ஆகிடும். இப்போது நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. அடுத்து கொத்து பரோட்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம பரோட்டா போட்டுட்டு அந்த பரோட்டாவை எடுத்து கொத்து பரோட்டா செய்ய போகிறோம். பரோட்டா செய்ய ஒரு கிலோ மைதா மாவு, ஒரு முட்டை, ரெண்டு டீஸ்பூன் தூளுப்பு, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு அதோட தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நிறைய தண்ணி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பரோட்டா மாவை நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு க்ளூட்டோன் ஃபார்ம் ஆகி நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும் மாவில்.
நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் மாவை நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவை இழுத்து விட்டு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். இப்போது பரோட்டா மாவை தேவையான அளவு இழுத்து விட்டு பிசைஞ்சாச்சுங்க. அடுத்து அதோட ஒன்று அல்லது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பரோட்டா மாவு காயாமல் இருக்கிறதுக்காக மேலே நல்லா பூசி விட போகிறோம். மேலே நல்லா எண்ணெயை பூசி விட்டுட்டு ரெண்டுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் மாவை ஊற வைக்க போகிறோம். எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா சாஃப்டாக வரும். மாவு நல்லா தேவையான அளவுக்கு ஊறிடுச்சு. அடுத்து பரோட்டா பிடிக்கிறதுக்காக அந்த மாவுலேருந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். சப்பாத்தி மாவு உருண்டை பிடிக்கிற மாதிரி பரோட்டா மாவையும் உருண்டை பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து அழுத்தி விட்டு எடுத்தோம் அப்படின்னா உருண்டை நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். இந்த மாதிரி தான் பரோட்டா மாவுலேருந்து உருண்டை எடுக்கணும். இப்போது மாவு ஃபுல்லாக நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். அடுத்து அந்த உருண்டைகளோட ரெண்டு அல்லது மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அது எல்லா உருண்டையிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லைனா ஒன்றரை மணி நேரம் அந்த எண்ணெயிலே நல்லா ஊற விட்டுருவோம். உருண்டை இப்போது நல்லா ஊறிடுச்சு. அடுத்து சப்பாத்தி அழுத்துகிற கல்லில் இந்த உருண்டை எடுத்து வச்சு உள்ளங்கையால் நல்லா அழுத்திட்டு அந்த மாவு பிஞ்சு போகாத மாதிரி நல்லா விளாசி விட்டு அடித்து அதை சுற்றி வச்சுக்கலாம். இப்போது உருண்டைகள் எல்லாத்தையும் விளாசி அடித்து சுற்றி வச்சுட்டோம். அதுக்கடுத்து உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா இந்த மாவையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் பரோட்டா போடலாம். சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா உடனே கூட பரோட்டா போட்டு எடுத்துடலாம். வாங்க இப்போ பரோட்டா போடுவோம். அடுப்பில் தோசை சுடுற கடாய் வச்சு அது காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம சுற்றி வச்சுருக்க மாவை உள்ளங்கையாலே அழுத்தி அந்த தோசை கடாயில் போட்டுக்கலாம். பரோட்டா எப்போவுமே கிறிஸ்பியாக வெந்தால் நல்லா இருக்காதுங்க. அதனால் தோசை சட்டியில் போட்டதுக்கப்புறம் அது கிறிஸ்பியாக ஆகாத மாதிரி அடிக்கடி திருப்பி போட்டு பரோட்டா ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்த உடனே அதை எடுத்துடலாம். பரோட்டா சூடாக இருக்கும்போதே ரெண்டு அல்லது மூணு பரோட்டாவாக சேர்த்து நல்லா இப்படி அடித்து விட்டுறலாம். இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது பரோட்டா நமக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போது நமக்கு பரோட்டா ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நம்ம கொத்து பரோட்டா போடலாம் வாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பரோட்டாவை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுப்போம். ஒரு வாணலையில் நூறு எம்எல் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அது காஞ்ச உடனே கடுகு, அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதோட பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போதே அதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தூள் உப்பு, அதுக்கடுத்து அதோட ரெண்டு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிப்போம். இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதோட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிளறிக்கலாம்.
அதை நல்லா கிளறின உடனே நம்ம பிச்சு எடுத்து வச்சுருக்க பரோட்டாவையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். இப்போ பரோட்டா வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழி கறி குழம்புல ஒரு மூணு அல்லது நாலு கரண்டி அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். கறி குழம்புல நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பரோட்டாவை கிளறி விட்டுட்டு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொத்து பரோட்டா ரெடி ஆகிடும். இப்போ நம்மளோட ஃபேவரட் காரசாரமான காம்போவான நாட்டுக்கோழி வறுவலோட கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.